ஒருவர் வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை பின்னால் மாட்டிக்கொண்டு இரண்டு சக்கர வாகனத்தில் வேகமாக செல்லுகிறார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொண்டு 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்து விடுகிறது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகிறார். கீழே விழுந்த வேகத்தில் 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டில் இருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கிறது. அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இருந்த வழியில் ஒருவன் வருகிறான். இந்த நோட்டை கண்டு இன்று நரிமுகத்தில் விழித்திருக்கிறேன் போல என நினைத்து மிகவும் சந்தோஷமடைகிறான். அந்த நோட்டை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு போனான். 2 இட்லி ஒரு காஃபி சாப்பிட்டான். அருகில் இருந்த பிள்ளையார் கோவில் உண்டியலில் மீதியிருந்த 1 ரூபாயை போட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னான். சந்தோஷமாக வீடு திரும்பினான். மீதி 99 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக ஒருவன் வந்தான். இந்த நோட்டுக்கட்டை பார்த்தான், எடுத்தான். பரபரவென்று எண்ணினான். 99 நோட்டுகள். மீண்டும் மீண்டும் பலமுறை எண்ணினான். 99 நோட்டுகள் தான். வங்கியில் 99 நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே. அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேனும் தான் கிடக்க வேண்டும் என்று தேட ஆரம்பித்தான். அந்த ஒற்றை 10 ரூபாயை தேடினான். தேடிக்கொண்டே இருக்கிறான். 10 ரூபாய் கிடைத்தவன் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக சென்றான். 990 ரூபாய் கிடைத்தவன் இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத 10 ரூபாயை தேடி அலைகிறான். நாமும் அப்படித்தான். இருப்பதை அனுபவிக்காமல் இல்லாததை தேடியே வாழ்க்கையை தொலைக்கிறோம். இதைதான் நம் முன்னோர்கள் நமக்கு அறிவுரையாக சொல்லியிருப்பார்கள் போலும். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படாதே என்று. நன்றி.